செல்ல குழந்தையே, இன்று உன்னுடைய வாழ்க்கையில் நான் தர நினைக்கின்ற பேரதிர்ஷ்டத்தை பெற்றுக் கொள்வதற்கு நீ தயாராகி விட்டாய். ராஜயோகத்தை உன் வாழ்க்கையில் அள்ளி கொடுக்க இந்த வராகி நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, அம்மா உன் மீது அக்கறை கொண்டு உனக்காக உன்னை தேடி வரும்போது நீ என்னை தவற விடாமல் நான் நிச்சயமாக மீண்டும் உன்னை தேடி கொஞ்சம் கஷ்டம்தானே. என் பிள்ளையே, நான் உன்னை நினைப்பது போல நீயும் என்னை நினைத்தால் மட்டும்தான் என்னுடைய வாக்கினை உன்னால் கேட்க முடியும், உன்னால் என்னை கண்டுவிடவும் முடியும். என் பிள்ளையே, இது போன்ற சூழ்நிலைகளை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நான் ஒவ்வொரு முறையும் உருவாக்கி கொடுக்கும் போது அதை மன மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இந்த வராகி என்னத்தான் சொல்கிறாள், தினமும் இதைத்தான் சொல்லிக் கொண்டு இருக்கின்றாள். நம் வாழ்க்கையில் நடக்கிறது என்று நாமே கண்டறிய முடியவில்லையே என்று என் பிள்ளை நீ மனதளவில் வேதனைப்படுகின்றாய். உன்னுடைய வேதனையெல்லாம் உணர்ந்து விட்ட பிறகுதான் இந்த வராகி இன்னும் இதே வாக்கினை சொல்லிக் கொண்டிருக்காளே என்று நினைக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, நீ ஒரு விஷயத்தை இன்னும் சரியாக புரிந்திருக்கவில்லை. உனக்கு நான் கேட்டதை கொடுக்கவில்லை என்று நீ தவறாக புரிந்து கொண்டுதான் என் மீது நீ கோபம் கொள்கின்றாய். என் பிள்ளையே, நீ இந்த நிலையாவது நின்று கொண்டு பேசிக் கொண்டிருக்கின்றாயே என்று நினைத்து முதலில் சந்தோஷப்படு. நான் உன் வாழ்க்கையில் உன்னை இன்னும் ஆட்டி அடித மட்டத்திற்கு தள்ளிவிடவில்லை என்று நீ பல சோதனைகளை உனக்கு நான் கொடுக்கவில்லை. ஏனென்றால் அவற்றிற்கெல்லாம் தடுத்து நிறுத்தி உன் வாழ்க்கையில் வரவிருக்கின்ற மிக பெரிய கஷ்டத்தில் இருந்தெல்லாம் உன்னை மீண்டு கொண்டு வந்திருக்கின்றேன். இது புரியாமல் இன்று இருக்கின்ற சிறு பிரச்சனைகளை மட்டும் கருத்தில் கொண்டு உன் வாழ்க்கையில் என்னவோ முடிந்து விட்டது போ நீ மனதளவில் முடிந்து கொண்டிருக்கின்றாய். எல்லா நேரங்களிலும் உன் வாழ்க்கை உனக்கானதை உன் வாழ்க்கையில் தந்துவிடவில்லை என்பதற்காக என் மீது நீ மனம் வருந்தி அடையாளமாய் என் பிள்ளையே, திடீரென்று இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் உனக்கான ராஜ யோகத்தை சற்றென்று அள்ளி கொடுக்க வந்துவிட்டேன். உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் பொய்யாக்கி இந்த தாயானவள் நான் நினைத்ததை உன் வாழ்க்கையில் சாதித்து விட்டேன். ஆனால் அது ஒன்று நடந்து விட்டால் உன்னால் அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை இந்த தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்றேன்.
என் பிள்ளையின் மனதிற்குள் உன்னுடைய எண்ணங்களை நீ எப்போதுமே என் மீது வைத்திருக்கும் போது அம்மா எதையும் தந்துவிட மாட்டாள், போய்விடுவாளோ என்று எண்ணி வருத்தப்பட மாட்டாயே. எல்லாவற்றிற்கும் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் கிடைப்பது ஒரு காலம் நேரம் வந்து கொண்டிருக்கும் போது அது உனக்கு ராஜ யோகமாக உன் வாழ்க்கையில் உன்னை வந்து சேரும். பல நாள் விருப்பங்கள் ஒரே நாளில் உனக்கு நிச்சயமாக நல்லதொரு நிலையை கொடுத்துவிடும். என் பிள்ளையே, நினைத்த வாழ்க்கையை அடைந்து விடுவாய். இந்த வராகி உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற ஒவ்வொரு சோதனைக்கும் பின்னாலும் நான் தரப்போகின்ற பேரதிர்ஷ்டத்தை ஒளித்து வைத்திருக்கின்றேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, அதிர்ஷ்டம் என்பது எல்லோருக்கும் கிடைத்து விடுமா என்று கேட்டால் நிச்சயமாக அது கிடைத்து விடாது. உனக்கு அது கிடைக்கும் என்றால் அதற்கு இந்த தாயின் அன்பினை நீ முழுமையாக பெற்றிருக்க வேண்டும். இன்று என் பிள்ளை அப்படிதான் என்னுடைய அன்பினை பெற்றுவிட்டு இப்போது என் வாக்கினை கேட்டு கொண்டிருக்கும் என்றால் என் தங்க பிள்ளை, நீ முதலில் மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை தூக்கி எறிந்துவிட்டு என் வாக்கினை ஒவ்வொரு நொடியும் கேட்கும் போது தெளிவோடு கேள். மனதில் இருக்கின்ற உன்னுடைய எண்ணங்கள் தானே உன் வாழ்க்கையை தீர்மானிக்கின்றதல்லவா? உன் வராகி தருவாள் என்று நீ தெரிந்துவிட்ட பிறகும் உன்னுடைய எண்ணங்களை அப்படியே நீ வைத்துக் கொண்டிருக்க கூடாது. என் குழந்தையே, நான் உன் மீது அதிக அக்கறை கொண்டவள். உன் மீது வாழ்க்கையை பற்றிய அதிக கவலையும் கொண்டவள். உன் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை பற்றி எப்போதும் யோசித்து யோசித்துக் கொண்டிருப்பவள். நான் அப்படி இருக்கும்போது உன் வாழ்க்கையில் நடப்பதையெல்லாம் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்றும் எப்போதுமே நீ ஒரு மனநிலையில் யோசித்து விட வேண்டும் என்றும் என் தங்க பிள்ளை எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையை பற்றிய கவலையை உனக்குள் தூக்கி சுமந்து கொண்டிருந்தால் அதிர்ஷ்டம் வந்துவிடும், சென்றால் பெற்றுவிட மாட்டாய். ஏனென்றால் உன்னுடைய மனது அதை பெற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லாமல் போய்விடுகின்றதல்லவா? என் தங்கமே, மனதில் தீய எண்ணங்களும் வஞ்சக எண்ணங்களையும் கொண்டு யாரிடத்தில் எப்படி பேச வேண்டும் என்று கூட தெரியாமல் உன்னுடைய மனதை காயப்படுத்தியவர்களை எல்லாம் ஒரு நொடி நீ சிந்தித்து பார். அவர்கள் எப்பேற்பட்ட மோசமான எண்ணங்களை கொண்டவர்கள் இது போன்ற மனிதர்களுக்கு இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கெல்லாம் தெய்வம் என்ன கொடுத்துவிடும்? அப்படி அவர்களோடு உன்னை ஒப்பிட்டு பார்க்கும்போது நீ நல்ல நிலையில் இருக்கின்றாய், நல்ல எண்ணங்களை கொண்டிருக்கின்றாய். யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யக்கூடாது எந்த எண்ணத்தை உனக்குள் வைத்திருக்கின்றாய் என்பதை நீ முதலில் புரிந்து கொள். தெய்வம் உனக்கு நல்லதை தான் செய்திருக்கின்றார். என் பிள்ளை, தெய்வம் உன் வாழ்க்கையில் அற்புதத்தை தான் நடத்தி கொண்டிருக்கின்றது என்பதை நீ உணர்ந்து விட்டாலே போதும் அல்லவா?
என் குழந்தைக்கு மனதளவில் ஏற்படுகின்ற ஒரு சில விஷயங்களையும் பிரச்சனைகளையும் காரணமாக சுற்றி இருக்கின்ற இது போன்ற ஒரு சூழ்ச்சிகளும் தான் என் பிள்ளை இதிலெல்லாம் முதலில் உன்னுடைய கவனத்தை நீ செலுத்திய செலுத்தியதின் சூழ்நிலை செய்வதுதான் உன் வாழ்க்கையில் நிச்சயமான பிரச்சனைகளை எப்போது தெரியுமா உருவாகும். உன்னுடைய எண்ணங்கள் எதிர்மறையாகவும் நீ பிரச்சனைகளை தாங்குவதற்கு தயாராக இருக்கும் போதுதான் அதனால் வருவது உன் பிரச்சனைகளை தாங்குவதற்கும் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லதொரு நல்லதற்கு என்பதை எடுத்துக்கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் தாங்கும், இதையெல்லாம் துச்சம் என எண்ணும் சரியாக எண்ணங்கள் இருக்க வேண்டும். நான் சில நேரங்களில் உன்னிடத்தில் என் பிள்ளை சொல்லும் போது சுற்றி இருக்கின்ற விஷயங்களின் மீதும் கவனம் வேண்டும் என் என்று சொல்லி இருக்கின்றேன். அதற்கு காரணம் உனக்கு இந்த விஷயத்தில் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். ஆனால் இப்போது நான் சொல்வது உனக்கு இந்த விஷயங்களை எல்லாம் பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று எண்ணும் போது தேவையில்லாமல் உன் வாழ்க்கையில் அதை நீ நுழைவிடக் கூடாது என்றுதான் அம்மா சொல்கின்றேன். இதுவெல்லாம் உனக்கு ஒருபோதும் தேவையற்றது என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். இந்த வாழ்க்கை கொடுப்பது உனக்கு எப்போதுமே மன நிறைவாக இருந்துவிடும். இந்த வராகி எப்போதுமே உனக்கு நல்லதை மட்டும் எடுத்து சொல்வேன் என்பதை நினைப்பவர்கள் ஒருபோதும் என்னை தள்ளிவிட மாட்டார்கள். நீ என் மீது எந்த அளவிற்கு அன்பை பொழிகின்றாயோ அதை விட பல மடங்கு அதிகதான் உன் மீது நான் அன்பை பொழிந்து விடுகின்றேன். என் பிள்ளைக்கு எல்லாம் அவற்றிற்குமே நான் சரியாக கொடுத்து விடுகின்றேன். என் குழந்தைக்கு நீ எப்போதுமே இந்த வாழ்க்கையை நினைத்து உன்னுடைய மனதிற்குள் சோகத்தை அதிகமாக தூக்கி சுமக்கின்றாயோ அந்த நேரத்தில் எல்லாம் இந்த வராகியின் முகம் உனக்கு கண்முன் வந்துவிட வேண்டும். அம்மா நடத்துவாள், அம்மா நடத்தி தருவாள், அம்மா நம்மோடு இருக்கின்றாள் என்று அம்மா அம்மா என்று என்னை அழைக்கும் போதெல்லாம் நான் உன் அருகில் நிச்சயமாக வந்து விடுவேன். உண்மையான அன்பிற்கு என்றும் உன் அடிமை என்பதை நீ மறந்து விடாதே. நீ அன்போடு இந்த தாயின் மீது உண்மையான ஆசிகளை பெற வேண்டும் என்ற நம்பிக்கையோடும் என்னிடத்தில் எதை கேட்டாலும் நான் நிச்சயமாக என் குழந்தைக்கு சரி என்று இருக்கும் போது அதை கொடுக்காமல் விட்டுவிட மாட்டேன். என் தங்கமே, ராஜயோகம் என்பதை உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த நேரத்தில் உனக்கு நான் சந்தோஷத்தை கொடுப்பதுதான். அதை நான் செய்வதற்கு தயாராகிவிட்டேன். என் பிள்ளை அதனை பெற்றுக் கொள்வதற்கும் நீ தயாராக இருந்து விட்டால் போதும். என் குழந்தை ஒட்டுமொத்த ஊரே உன்னை ஒதுக்கி வைக்கா வைக்கலாம். உன்னிடம் இருப்பவர்கள் உன்னை ஒதுக்கி வைக்கலாம். செய்யாத தவறுக்கு அவர் பெயரை என் குழந்தை எது வந்தாலும் கலங்கி விடாதே.
என் குழந்தையே, எல்லாவற்றிற்கும் பின்னால் ஒரு நாள் உனக்கான நல்ல நேரம் வந்துவிடும். அதை நிரூபிக்க போராடிய காலமெல்லாம் முழுவதும் அதற்கு போராடியே உன்னுடைய வாழ்நாள் கழிந்துவிடும். ஒரு நாள் உண்மை தானாக வெளிவரும் போது அதை நினைத்தவர்கள் எல்லாம் வருந்தியே மனமுடைந்து போவார்கள். அந்த நேரத்தில் எதிர்நோக்கி நீ நின்று கொண்டிருந்தால் போதும். போய் முதலில் ஜெபிக்கப் போகின்றாய், அது ஒரு நாளும் நீடிக்காது. உண்மை நின்று வென்று காட்டும் என்பதையும் நீ நினைவில் வைத்துக்கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதங்கள் எப்போதுமே என் குழந்தைக்கு முழு மன மனதோடு உண்டு. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.